என் உயிரினும் மேலான என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்கள்.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
நான் பேசுறது கேக்குதா?
பேசணுமா? என்ன என்ன இளவு இளவு கர்மாந்திரம்னு ஒன்றும் புரியல.
கேட்கலையா?
வல்ல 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 வல்ல.
இப்ப கேக்குதா?
சவுண்ட் கிளியுதா? கிளியுது கிளியுது, உன் வீடு வரைக்கும் கிளியுது. என்னது?
பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
வந்திருக்கிற எல்லோரும் உங்களுடைய
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு
அங்கிள் எல்லாம் ஓகே தான், சும்மா உங்க முன்னாடி.
அது சரி.
உங்களுடைய உதடுகளை இறுக்கமாக மூடிக்கொள்ளுங்கள்.
அற போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
உதடுகளை இறுக்கமாக மூடிக்கொள்ளுங்கள். மூடிக்கொள்ள வேண்டும், திறக்கவே கூடாது. நான் பேசி முடிக்கிற வரைக்கும் மூடிட்டீங்களா?
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
அப்படி யாராவது திறந்தீங்கன்னா நான் இந்த இந்த வழியாகவே அப்படி போயிடுவேன்.
போடா, ஏதாவது சாகு போக்கு சொல்லிக்கிட்டே இருப்ப.
நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு.
என்ன
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
இங்கே ஒரு குண்டூசி போடுவேன், அந்த குண்டூசி கீழே விழுகிற சத்தம் அரங்கத்தில் கடைகோடியில் இருக்கிறவருக்கு கேட்க வேண்டும்.
இந்த பொன்மொழியை காலைல கேலண்டர் கிளிக்கு தானே படிச்ச? அங்கே தானே படிச்ச?
இங்கே செல்போன் எடுக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துடக்கூடாது, இந்த பேச்சை வெளியில அனுப்பக்கூடாது.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
அதை சொல்லிடுவேன்னு பயந்தாப்பா அவன் இங்க படுக்க சொல்றேன்.
சரிடா.
அப்படி அவரால் செல்போன் வச்சிருக்கிறவனெல்லாம் கையில் வச்சிருக்கிறவனெல்லாம் கொடுங்க.
பொறுக்கி பய பொறுக்கி.
இப்ப போலீஸை விட்டு பிடுங்க சொல்லுவேன் நான். போலீஸை இந்த செல்போன்லாம் பிடுங்கப்பா.
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
செல்போன் பிடுங்கன்னா உங்ககிட்ட திரும்ப வராது செல்போன்.
புரியுதா? என்னடா புத்தலாட்டம் அது?
இந்த மாதிரி சத்தம் இருந்தால் தான் நான் பேசுவேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த காலத்தில் பெரியவங்க எழுதுவாங்க, ஆரிய நமோத்து சிந்தம்னு எழுதிட்டு தான் அப்புறம் கடிதமே எழுதுவாங்க. என்ன அருள்மொழி? அருள்மொழி எங்கே கவனிக்கிறீங்க?
என்ன தெரிகிறது?
ரெண்டு வெள்ளப்புறா ஜோடியா ஜொங்கின்னு பறந்து போகுது.
எப்படி பறந்து?
ஜொங்கின்னு.
என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
எங்க எங்க இருந்து சத்தம் வருது? எல்லாம் வாயை மூடலையா?
நாம் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சராக வர வேண்டும்.
டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஏனென்றால் நீங்கள் உங்கள் நீங்கள் நீங்கள் வந்த வழி ஆண்ட பரம்பரை.
மயிறு
என்னது ஆண்ட பரம்பரை?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
உங்களுடைய முன்னோர்கள் ஆண்டவர்கள், படை நடத்தி பாராண்டவர்கள்.
ஓஹோ,
அவர்களுடைய வழி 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 வந்தவர்கள் தான் சிங்கக்குட்டிகள் ஆகிய நீங்கள்.
வெளியே பேசுறீங்க, வெளியே பேசுறீங்க.
அமைதியா இருங்க. ஏய், எவன் வாயை திறந்துடுவான், எவன் பேசுவான்? இந்த செல்போன்லாம் பிடுங்க.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா என்னன்னு தெரியலையே.
ஏய் மாவட்டம் பிடுங்கடா, செல்போனை பிடுங்கடா.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
நான் பேசவா அல்லது போகவா?
நீ ஊருக்கு கிளம்பு. நீ ஊருக்கு கிளம்புன்னு கக்கூச நார் அடிச்சுட்டு சவுண்டா விடுற.
நதிகள் இந்த கடலூர் மாவட்டத்தை சேதப்படுத்தி விட்டது, நிவாரணம் வேண்டும் அந்த மக்களுக்கு என்று நேற்று நான் அறிக்கை கொடுத்தேன்.
படித்தவுடன் கிழித்து விடவும்.
படிச்சிட்டல? அப்ப கிழிச்சிரு.
ரைட் விடு.
படிச்சீங்களா? எங்க அதெல்லாம் படிக்கிறீங்க?
படிச்சத சொல்லிட்டு போ.
டே முட்டாப்பல, படித்தவுடன் கிழித்து விடவும் போடுறது, படிச்ச உடனே கிழிச்சாச்சா, வேற என்ன பண்ண சொல்ற?
அப்போ உங்களுக்காக பேச போராட நான் ஒருவன் இன்னும் உயிரோடு இருக்கிறேன்.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா.
இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி.
சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும்.
மாங்கு மாங்குனா இப்படித்தான். நான் இனக்கடி நான் இனக்கடி நான் இனக்கடி நான் இனக்கடின்னு.